திமுக தளபதி பேசியிருந்ததை நீங்க கவனிச்சிருப்பீங்க.
கவனிச்சேன். தளபதி பொறுத்தவரை உண்மையை சொல்லிட்டார். அவர் கூட்டணியில காங்கிரஸுக்குள்ளே ரெண்டு அணியா இருக்கிறாங்க. ஒரு அணி திமுகவுக்கு சாதகமாகவும், இன்னொரு அணி நடிகர் விஜய்க்கு ஆதரவாகவும், அது ஒரு விவாத பொருளாகவுமே இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அது ஒரு விவாத பொருளாகவே மாற்றிட்டு இருக்கிறாங்க. அது பெருசு பெருசு பண்ணி அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
அது எல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது நெருக்குதலை அதிகப்படுத்தி திமுகட்ட விஜய்க்கு என்ன நிலைமைனா இன்னும் மக்கள்கிட்ட போய் சேரவே இல்லை. இப்போ நீங்கள் எல்லா கட்சியும் களத்தில் இறங்கி கூட்டணி பேச்சுவார்த்தை அதுன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
விஜயை பொறுத்தளவுக்கு இப்போ தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. நீ விஜய்கிட்ட போறதுக்கு அளவுக்கு எந்த இயக்கம் இருக்குன்னு தெரியல. தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சி இருக்குன்னு தெரியல.
நிச்சயமா
இப்போ அவரு நினைச்ச வந்து மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் விஜய் நோக்கி வருவாங்க, நம்ம பெரிய அணியை அமைக்கலாம்னு ஒரு கற்பனையில இருந்தாரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆமா கற்பனை தான்.
அது கற்பனைன்னு சொல்றீங்களா?
இன்னைக்கு அவரு இல்ல இருக்கிறத
ஏன் அவரோட நம்பிக்கைன்னு சொல்லக்கூடாதா? அப்படின்னா முதல்வர் கண்டுக்காம முட்டாள் முதல்வராக இருக்காருன்னு சொல்ல வரீங்க.
இல்ல, நம்ம அப்படி சொல்ல வரல. நம்ம அவங்க என்னன்னா இப்படிலாம் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு தொடரையா, அதுக்கு தான் உங்களுக்கு விளக்கமா
ஒரு முதல்வருக்கு எப்படி தெரியாம இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இப்ப தெரிஞ்சிருந்தா இப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இப்படி விவசாயிகளை இப்படி கைது பண்றாங்க, கைது பண்ணி சிறையில கொண்டு போய் வைக்கிறாங்க. அவங்க தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் கொங்கு மக்கள் முன்னணியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அரசியல் கூட்டணி கட்சிகள் வந்து பரபரப்பாக வந்து ஒரு சின்ன சின்ன கட்சியை கூட விடாம திமுக எங்க கூட வாங்க, இதோ நீங்க எங்க கூட வாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒவ்வொருத்தராக வந்து அது பண பரிமாற்றங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க விவசாயிகளுக்காக வந்து போராடக்கூடிய ஒரு கட்சி, உங்களுடைய பார்வையில இன்னைக்கு தமிழக அரசியல் எப்படி இருக்கு? ஏன்னா ஒவ்வொரு இடங்களிலுமே விவசாயிகள் போராட்டம், உயிருடன் எரித்து கொலை முயற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயம்.
ம்
ஏன் மதுரையில கூட பாத்தீங்கன்னா போராட்டம் நடத்தி கலெக்டர் அலுவலகத்தை தன்னுடைய கவனத்தை பார்க்கணும், விவசாயிகளை கண்டுக்காத ஒரு கலெக்டரை வந்து பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனித மலத்தை உண்டு விவசாயிகள் போராட்டம் நடத்திருக்காங்க.
ம் ம் ம்
ஒரு விவசாய தலைவராக நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இப்போ உங்க ஆள்ற கட்சி திருப்பி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுன்றதுக்காக தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து எல்லா அமைப்புகள்லேருந்து கட்சிகள்லேருந்து தனக்கு ஆதரவு வேணுன்றதுக்காக எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சூழல் வந்து தமிழகத்தில் முறையாக வந்து சட்ட ஒழுங்கு சரியாக பராமரிக்கப்படுறதில்ல. அது முதல்வருக்கு வந்து தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியுதாங்கிறது ஒரு நமக்கு சந்தேகம் உள்ளது.
நிச்சயமா.
அது குறிப்பாக தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டம். இப்போ நீங்கள் கோழி பண்ணைக்காக போராடின இப்போ முருகசாமி போராடினார்.
ஆமா.
அவர் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, அந்த மக்களுக்கு உண்மையான கூலி உயர்வு வேணுன்றக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. இப்போ பேச்சுவார்த்தைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தாமல் அவரை திடீர்னு இரவோடு இரவா ஒரு பெரிய தீவிரவாதியை கைது பண்ணுற போல இரவோடு இரவா கைது பண்ணி அவரை வந்து வேலூர் சிறையில் போய் அடைக்கிறாங்க. அதே போல் விவசாயிகள் போராட்டம் எங்கே நடந்தாலும் அதை அந்த அரசு வந்து அந்த விவசாயிகளை சந்தித்து அவங்களுக்கு என்ன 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 இழப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த விவசாயிகளுக்கு என்ன பண்ணணும்னு இந்த அரசு கவனத்தில் எடுத்து செய்யாமல்.
ஆனா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த ஆட்சியில் வந்து விவசாயிகள் அதிகப்படியாக தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுறாங்க இல்லையா?
ஆமாம், அதான்
அது என்ன காரணம்? விவசாயிகள் என்ன கேக்குறாங்க?
அதுதான் மக்களுக்காக யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்களெல்லாம் அடக்குமுறை ஏவி வழக்கு பதிவு பண்ணி அவங்கள சிறையில் அடைக்கிறது, அப்படி ஒரு இந்த அரசு அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. அது உண்மையிலேயே அது கண்டிக்கத்தக்கது. மக்கள் போராடுறாங்க, விவசாயிகள் போராடுறாங்கன்னா அந்த விவசாயிகளுக்கான கூலி உயர்வு, விவசாயிகளுக்கு தேவையானதை இவங்க ஏற்கனவே இவங்க வந்து இப்படி நிறைவேற்றிருந்தாங்கன்னா யாரும் வந்து ரோட்ல இருந்து போராட போறதில்ல. இந்த அரசு நிறைவேற்றாதனால விவசாயிகள் தன்னெழுச்சியா எழுந்து போராடுறாங்க.
கண்டிப்பா.
கூலி உயர்வு கேட்டு போடுறவங்கள அவங்க கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாம். அப்படியே விவசாயியை உடனே கைது பண்றது, வழக்கு பதிவு பண்றது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணாங்க. இதே போல பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் மணல் கடத்துறாங்க அப்படின்ற சூழல்ல அருள் ஆறுமுகம் சொல்லி அவரையும் வழக்கு பதிவு பண்ணி அவர் மீது குண்டாஸ் எல்லாம் போட்டு அவரை சிறையில் அடைச்சாங்க.
ஆமா, குண்டாஸ் போடுற அளவுக்கு வந்து விவசாயிகள் வந்து மோசமானவர்களா?
இல்ல, விவசாயிகள் போராடுறாங்க. இந்த அரசு அப்படியே ஒரு அடக்குமுறை ஏவுது. யாரெல்லாம் அரசுக்கு எதிராக போராடுறாங்களோ அவங்க எல்லாம் வழக்கு பதிவு பண்ணி அவங்கள அச்சுறுத்தி பயப்படுத்தி வச்சுக்கணும்னு இந்த அரசு நினைக்குது. தேர்தல் குறிப்பா இப்போ வந்துட்டு இருக்கு. எல்லா அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாவும் அரசுக்கு எதிரான தொடர் போராட்டங்கள் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த அரசு இது எப்படியும் மக்கள் மத்தியில போய் சேர்ந்துடக்கூடாது, திருப்பி நம்ம அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக இப்படி அடக்குமுறையை தொடர்ச்சி ஏவுறாங்க. அது இந்த அரசுக்கு வர்ற தேர்தலில் மக்கள் மிகப்பெரிய அளவில் பாடம் புகட்டுவாங்க.
உங்களை போலவே வந்து எடப்பாடியார் அவர்களும் வந்து விவசாய தலைவர் தான். ஏன்னா அவர் விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் அப்படிங்கும் பொழுது இப்ப அந்த 5 அறிக்கைகள் வந்து அவர் வெளியிட்டார் பாத்தீங்களா? பெண்களுக்கு வந்து மாதம் 2000, அதே மாதிரி ஆண்களுக்கும் வந்து இலவச பேருந்து வசதிகள், அப்புறம் வந்து 150 நாள் வேலை வாய்ப்பு, இதெல்லாம் சொல்லும் பொழுது விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்களே, அவங்களுக்காக எந்த ஒரு அறிக்கைகளுமே, ஏன்னா உடனடி தேவை அதுவும் தானே, அதையே வந்து எடப்பாடியார் கவனிக்கல அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
பஸ். இல்லை, என்னன்னா தொடர்ச்சியாக இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக விவசாயிகள் எல்லாரும் போராடுறாங்க. அதை வந்து பயன்படுத்தி எதிர்கட்சியாக இருக்கிறவங்க பயன்படுத்தி இப்போ போராடுறவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிற பார்த்தா அந்த மக்கள் அடுத்து வாக்கு எதிர்கட்சியாக இருக்கிறவங்க நமக்காக குரல் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் பண்ணி அவங்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுப்பாங்க. அப்படித்தான் எடப்பாடி ஏரியா தொடர்ச்சியாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இலவச பஸ், ஆண்களுக்கு இலவச பஸ்ஸு, 150 நாள் வேலை வாய்ப்பு, 2000 ரூபா பணம் கொடுக்குறதுன்னு இப்படி நிறைய அறிக்கைகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த இலவசத்துக்கு நாம் எதிராக இருக்கிறோம். இலவசத்தை பொறுத்தளவுக்கு இந்த இலவசங்களை கொடுத்து கொடுத்து மக்களை மறுபடியும் அவங்க இலவசத்துக்கு கையேந்திரதை நம்ம அது எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சு அவங்க போய் இலவசம் யாரும் இப்போ கேட்க போகிறதில்ல. இப்படி எல்லாமே இலவச இலவசம்னு மாற்றி மாற்றி திமுக இப்படி மாற்றி ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி கொடுக்குறப்ப மக்கள்கிட்ட அதை ஓட்டு வாங்குறதுக்கான வேலை தான் இது.
கண்டிப்பா.
ஏற்கனவே திமுக பல இதை சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் லேப்டாப் கொடுத்துட்டு இருந்தது, தாலிக்கு தங்கம், இந்த மாதிரி எல்லாம் இந்த அரசு இந்த இப்போ ஆள்ற திமுக அரசு அதெல்லாம் வந்து மக்கள் கொடுத்தா நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இப்போ திடீர்னு தேர்தல் வர்றதை பார்த்துட்டு இந்த லேப்டாப் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கறது, அப்புறம் ஏற்கனவே விட்டு போனவங்களுக்கு 1000 ரூபா தொடர்ச்சியாக 1000 ரூபா மறுபடியும் ஒரு 17 லட்சம் பேருக்கு நம்ம மறுபடியும் போனாங்க. எல்லாம் இவங்க என்ன பொறுத்தளவுக்கு திமுக அரசை பொறுத்தளவுக்கு தேர்தலை மனசுல வச்சு வாக்குறுதியிலே அள்ளி விடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் டாஸ்மார்க்கை நிப்பாட்டுறேன்னு சொன்னாங்க. டாஸ்மாக்கு தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஆறா ஓடிட்டு தான் இருக்குது இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமாக இருக்குது. காரணம்னா உங்களுக்கு டாஸ்மாக்கு, கஞ்சா, இப்படி போதை பழக்கம் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதெல்லாம் முதல்ல தடுத்து நிறுத்தணும். இன்னைக்கு பெண்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பெரிய பாதுகாப்பு இல்லை.
என்ன சார் அப்படி சொல்றீங்க? தமிழக முதல்வர் வந்து நான் மார்த்தட்டி சொல்லிக்கிறேன்னு அவர் வந்து பெருமையா சொல்லியிருக்காரு. சத்தியம் செய்யறேன், தமிழகத்தில் வந்து தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நீங்க இப்படி சொன்னா எப்படி சார்?
இல்லை இப்போ நீங்கள்
அப்படின்னா தமிழக முதல்வர் பொய் சொல்றாருன்னு சொல்றீங்களா?
இல்லை 2 ஒரு நாளைக்கு முன்னாடியே சென்னை தலைநகரில் உங்களுக்கு தெரியும், குஜராத்தை சேர்ந்த ஒரு நபர் கூட வெட்டி கொல்லப்பட்டு அவருடைய மனைவியும் வெட்டி குழந்தைகளை வெட்டி கொல்லுன மாதிரி தலைநகர், சென்னை தலைநகரில் முதலமைச்சர் இருக்கிற இடத்துலயே அப்படி அசம்பாவிதம் நடக்குது. இதுபோல் தொடர்ச்சியாக எல்லா பகுதியும் இப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை.
அப்படின்னா முதல்வருக்கு தெரியலன்னு சொல்றீங்களா?
இல்லை, அவர் கவனத்துக்கு போகுதான்னு தெரியல. அவருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு கவனத்துக்கு போகுதான்னு தெரியல. அவங்க இப்போ அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த மக்களை கவர்றதுக்கு கவர்ச்சிகர திட்டத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த தேர்தல் வரனால கவர்ச்சிகர திட்டத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், இந்த தேர்தலுக்கான வேலைகளை பார்க்குறாங்களே தவிர இந்த மாதிரி பாதிக்கப்படுற மக்களை பற்றி இன்னும் கவனம் செலுத்தாம இருக்கிறத
அப்படின்னா முதல்வர் கண்டுக்காம முட்டாள் முதல்வராக இருக்காருன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை. நம்ம அப்படி சொல்ல வரல. நம்ம அவங்க என்னன்னா இப்படிலாம் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு தொடரையா, அதுக்கு தான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன்.
ஒரு முதல்வருக்கு எப்படி தெரியாம இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ தெரிஞ்சிருந்தா இப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இப்படி விவசாயிகளை இப்படி கைது பண்ணுறாங்க, கைது பண்ணி சிறையில் கொண்டு போய் வைக்கிறாங்க. அவங்க தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. மக்கள் வந்து தனக்கான உரிமையை பெறதுக்கு போராடுறாங்க. அவரு தெரியாதா இப்படி விவசாயிகள் எதுக்காக போராடுறாங்க, கூலி உயர்வு கேட்டு போராடுறாங்க. அப்போ முதலமைச்சர் அதை கவனத்தில் எடுத்து பண்ணியிருக்கணும்ல அவருக்கு.
இல்ல, அதே மாவட்டத்துக்கு தான் வந்து தஞ்சாவூர்ல இப்போ ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி வெல்லும் தமிழ் பெண்கள்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடந்தது.
ம் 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 ம்
அந்த இடத்துலதான் கருப்பு கொடி ஏந்தி விவசாயிகள் வந்து ஸ்டாலினே வெளியேறு, டெல்டா மாவட்டத்திற்கு வந்து நீங்க வராதீங்க, விவசாயிகள்கிட்ட இருந்து வெளியே போங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் ம்
அப்ப இருந்து போராட்டம் பண்றாங்க. அப்ப தெரியலையே.
இல்லை, இப்போ நீங்கள் தமிழகம் முழுவதும் ஆளுங்கட்சிக்கு திராவிட அரசுக்கு எதிரான மக்களுடைய மனநிலை இருக்குது. தொடர்ச்சியாக அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஊடகங்களும் இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்களை பெரிய அளவில் வெளிப்படுத்துறதில்ல. இப்போ ஈசன் முருகசாமி போன்றவங்களாம் பெரிய அளவில் போராட்டங்களை களத்தில் எடுத்து பண்ணி இந்த இப்போ கைதானது கூட பெரிய அளவில் ஊடகங்கள் வந்து விவாதம் பண்ணுறதில்ல, விவசாயிகளை பற்றி விவாதம் பண்ணுறதில்ல. அவங்கள பொறுத்தளவுக்கு இப்போ இந்த கூட்டணி கட்சி என்ன வருது, இந்த கட்சி வருமா அந்த கட்சி வருமா, இப்படி விவாதங்களை தொலைக்காட்சியில் எடுத்துக்கிறாங்களே தவிர மக்கள் போராட்டங்களை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். அதுதான் பண்ணணுமே தவிர அவங்க அது பண்றதில்ல. தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு மோசமான நிலையில தான் இருக்கு.
மாசு சொல்லியிருக்கிறாரே, இப்போ எலெக்ஷன் டைம் வந்துருச்சு இல்லையா, இப்போ போராட்டம் பண்றது ஃபேஷன் ஆயிடுச்சு, இத பத்தி எதுக்கு கருத்துலாம் கேக்குறீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, அப்ப திமுக ஒருவேளை தொடர்ச்சி அப்படி தேர்தல் வந்துச்சுன்னா அவர் சொன்ன மாதிரி இது ஒரு ஃபேஷனா இருக்கு. அவங்க முன்னாடி இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருந்தப்ப நிறைய போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அது கூட அப்ப அவங்க வந்து உண்மையா போராடலைன்னு அவர் சொல்றாரு. அப்ப உண்மையா போராடாம அந்த தேர்தல் வந்ததுக்காக ஒரு மக்கள் மத்தியில ஒரு பரபரப்பு ஏற்படுத்தல.
அவர் மக்களை சொல்றாரு, அவங்க போராட்டம் பண்ணனதை சொல்லல, மக்களை தான் அவரு சொல்றாரு.
இல்ல, மக்கள்னா எல்லா கட்சி ஆளுங்கட்சியா இருக்கிறப்பையும் மக்கள் போராடிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப கூடுதலா இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இப்ப கூடுதலா மக்கள் மத்தியில போராட்டங்கள் அதிகமாயிருச்சு, வன்முறைகள் அதிகமா இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. அதை வந்து அது நம்ம உண்மையை சொல்லித்தான் ஆகணும். அது நம்ம அதை சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல.
திமுகவுடைய கூட்டணிக்குள்ள வந்து பெரிய சலசலப்புகள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. இதுல முக்கியமாக வந்து கனிமொழி அவர்கள் வந்து டெல்லி போயிட்டு தலைமை காங்கிரஸ் வந்து போய் பார்த்துட்டு வந்ததாகவும், 41 சீட் வேணும், உள்ளாட்சி தேர்தலில் 20% வந்து அவங்களுக்கு வந்து இடத்தை வந்து வாய்ப்புகளை கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம 2 MP சீட் வேணும் அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி கனிமொழி வந்து ரொம்ப ஏமாற்றத்தோட திரும்பி வந்திருக்காங்க. இந்த கூட்டணி வலுப்பெறுமா இல்ல வந்து, ஏன்னா விசிகாவும் கேட்டிருக்கு எனக்கும் வந்து அதிகமான சீட் வேணும்னு, கம்யூனிஸ்டும் கேட்டிருக்கு எனக்கு அதிகமான சீட்டு வேணும், பெட்டியும் அதிகமா வேணும்னு சொல்லி கேட்டிருக்கு. இப்போ இந்த மாதிரியான சலசலப்புகள்ல காங்கிரஸ் வந்து மெயினா அவங்க புடிச்சிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, இப்போ திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு அந்த கூட்டணி வந்து தொடர்ச்சியாக வந்து கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாரும் திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து அதிகமான தொகுதிகளை வாங்கணும்னு தொடர்ச்சியாக அது இருக்கிற கட்சிகள் எல்லாமே அது விரும்புகிறதான், தனக்கு அதிக தொகுதிகளை பெறணும்னு பண்ணுறாங்க. இப்போ குறிப்பாக இப்போ AIADMK உங்களுக்கு பிஜேபி இவங்கெல்லாம் ஒரு அணியாக இருக்கிறப்ப அங்கே வந்து இப்போ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ புதுசாக நடிகர் விஜய் இயக்கம் துவங்கி இருக்கிறனால அவங்க திமுகவை ஒரு அச்சுறுத்தி எங்களுக்கு அதிக வாக்கு, எங்களுக்கு வந்து அதிக தொகுதி வேணும், இல்லைன்னா நாங்கள் விஜய்கிட்ட போகணுன்ற மாதிரி. இது காங்கிரஸ்குள்ளேயே உங்களுக்கு ஒரு பெரிய உட்பூசல் இருக்குல்ல. ஒரு தரப்பினர் வந்து தொடர்ச்சியாக விஜய்க்கு ஆதரவாகவும் ஒரு தரப்பினர் திமுகவுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்கிறாங்க. அதை வேலுச்சாமி மட்டும் இல்லை, எல்லாருமே பேசுகிறாங்களே, வேலுச்சாமி மட்டும் இல்லையே, இன்னும் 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 ஜோதிமணி இன்னும் நிறைய பேசிகிட்டே இருக்கிறாங்க தொடர்ச்சியாக.
வேலுச்சாமி சொல்றீங்களா? ஷோடங்கர் சொல்றாங்க.
நீங்கள் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மாற்றி மாற்றி இப்போ நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
இவங்க கூட்டணிக்குள்ள அப்படி ஏதாவது விவாதங்கள் நடந்தால் கூட பெருசாக பேசுறது இல்லை, அது குறித்துலாம் நிறைய பேசுறதில்ல. அவங்கள பொறுத்தளவுக்கு திமுகட்ட விஜய ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு எவ்வளோ அச்சுறுத்தி தொகுதி அதிகம் வாங்கணுமோ அதுக்கான வேலையை காங்கிரஸ் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, ஆனா திமுக கையை கழுவி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, திமுக கையை கழுவுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இல்லை, அவங்களுக்கு இதை தானே சொல்கிறாங்க, எங்களுக்கு பலமான கூட்டணி இருக்குது, பலமான கூட்டணி இருக்குன்னு தான் தொடர்ச்சியாக திமுக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க கேட்கறத கூடுதலாக தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா மதுரை மாவட்டத்துல வந்து கைக்கே நீங்க வந்து ஓட்டு போடுங்க. ஏன்னா நீங்க திமுக தளபதி பேசியிருந்ததை நீங்க கவனிச்சிருப்பீங்க.
ம். கவனிச்சேன் கவனிச்சேன்.
அவர் வந்து மாணிக் தாக்கூர் ஜோதிமணிக்கெல்லாம் 3000 வாக்குதான் வச்சிருக்கானுங்க, இவனுங்களுக்கெல்லாம் எதுக்கு வந்து சீட்டு கொடுக்கணும், தலைமை கிட்ட சொல்லி முதல்ல இவனுங்களுக்கு கொடுக்குற சீட்டை வந்து தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்லி வந்து அவர் ரொம்ப ஆவேசமா பேசியிருந்தாரு.
இல்லை, அவர் நீங்க தளபதி பொறுத்தவரைக்கும் உண்மையை சொல்லிட்டார். அவர் கூட்டணியில, அவங்க கூட்டணியில அங்கம் வகித்தா கூட அவர் தளபதி சொன்னது உண்மைதான். இப்போ தொகுதிக்கு பாவம் 3000 ஓட்டு 4000 ஓட்டு தான் காங்கிரஸ்க்கு இருக்கு.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? தமிழகத்தையே ஆட்சி செஞ்ச கட்சிங்க சார் அது.
எத்தனை வருடங்களுக்கு முன்னாங்க ஆட்சி செஞ்சாங்க? அது எப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி.
நல்லாட்சி கொடுத்தது அப்படின்னு அந்த கட்சி தான் சார் நம்ம சொல்றோம்.
இல்லை, ஒரு காலத்துல கொடுத்துருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. இன்னைக்கு இல்லை, காமராஜர் ஆட்சி தமிழகத்துல பெருமைக்குரிய ஆட்சி.
காமராஜருடைய ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி தானே சார்.
காமராஜர் நம்மளாம் போட்டுறோம், அதுல இல்லை இந்த மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு காங்கிரசினுடைய நிலை என்ன, அதை தானே நம்ம சொல்ல முடியும்.
அப்படின்னா வெறும் 3000 தான் அப்படின்னு.
இல்லை, அவர் கூட்டணி கட்சி, இப்போ நான் சொல்றத விட கூட்டணியில அங்கம் வகிக்கிறாரு. அவரே சொல்றாருல்ல, தொகுதிக்கு 3000 ஓட்டு 4000 ஓட்டு தான் இருக்குன்னு சொல்றாரு. இப்போ அவங்களாம் கணக்கு எடுத்திருப்பாங்களே, கூட்டணியில் இருக்கிறனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல தொகுதிக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு. அவர் உண்மையை மனம் திறந்து உண்மையை சொல்லிட்டாரு. உண்மையிலே அவரை நம்ம வந்து பாராட்டணும்.
ஆனா இவ்ளோ அவமானப்பட்டும் கை கூடவே இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்களுக்கு வந்து தொகுதி வாங்கினா அவமானத்தை பற்றிலாம் அவங்க கவலைப்படுற மாதிரி தெரியல. அவங்கள பொறுத்தளவுக்கு கூடுதலாக எப்படியா திமுகட்ட வந்து நம்ம தொகுதி வாங்கணும், எண்ணிக்கை அதிகமாக வாங்கணுன்றக்காக தான் அவங்க தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க அதுதான், அது காங்கிரஸுக்குள்ளேயே ரெண்டு அணியாக இருக்கிறாங்க. ஒரு அணி திமுகவுக்கு சாதகமாகவும், இன்னொரு அணி நடிகர் விஜய்க்கு ஆதரவாகவும், அது ஒரு விவாத பொருளாகவுமே இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அது ஒரு விவாத பொருளாகவே மாற்றிட்டு இருக்கிறாங்க. அது பெருசு பெருசு பண்ணி அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது நெருக்குதல் அதிகப்படுத்தி திமுகட்ட தொகுதி அதிகம் பெறணுன்றக்காக தான் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து விஜய் அவர்களுக்கும் எடப்பாடியார் அவர்களுக்கும் வந்து ஒரு போரே வந்து மூன்று இருக்குன்னே நம்ம சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அவர் இவரை சொல்றது, இவரை அவரை சொல்றது அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
ஆனா என்ன மாதிரியான நிலைப்பாடுகள்? ஏன்னா முத முத கரூர் விவகாரத்திற்கு ஆதரவு கொடுத்ததே AIADMK தான்.
ம்.
இன்னைக்கு 125 நாட்கள் கழித்து 41 குடும்பத்தோட நிலை என்ன தெரியுமா? அனாதையா நிக்குது, நீ அதை கவனிச்சியா அப்படிங்கிற மாதிரி அவரை திட்டிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
அவர் இவரை திட்டதுனால இவரும் வந்து பதிலடி கொடுக்குறாரா?
இல்லை, அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து இல்லை, கரூரில் ஒரு 40 41 பேர் பலியாகிறாங்க.
சொல்லி காட்டுறதுக்கு ஏன் ஆதரவு கொடுக்கணும்?
41 பலியாகிறப்ப ஒரு எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில் வந்து அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ண விஜய் ஒரு பகுதியில் இருக்காங்க. இந்த அரசு வந்து முறையாக வந்து அதை வந்து ஒழுங்குபடுத்தலைன்றக்காக எதிர்கட்சி தலைவர் வந்து அதை ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாரு. அது அது விஜய்க்கு ஒரு ஆதரவான சூழல். எதிர்கட்சி தலைவரே வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஆளுற அரசு முறையாக முறைப்படுத்தி இருக்கணும்னு சொல்லி சொல்றப்ப அது வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுன மாதிரி இருந்துச்சு. விஜயும் பொதுவாக எல்லா தளங்களையும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, அவர் போட்ட கூட்டங்கள் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, பெரிய அளவில் AIADMK மீதும் பிஜேபி மீதும் ஒரு பெரிய அளவில் குற்றச்சாட்டு வைக்காம பெயரளவுக்கு கொள்கைன்னு சொல்லி பிஜேபிக்கு எதிராக இருக்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் எந்த கூட்டங்களையும் அவர் வந்து பெரிய அளவில் ரெண்டு கட்சியும் தாக்கி பேசல.
கண்டிப்பா
இப்போ அவர் நினைச்ச வந்து மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் விஜய் நோக்கி வருவாங்க, நம்ம பெரிய அணியை அமைக்கலாம்னு ஒரு கற்பனையில இருந்தாரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை, ஆமா கற்பனை தான்.
அது கற்பனைன்னு சொல்றீங்களா?
இன்னைக்கு அவரு இல்ல, நம்பிக்கை எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கிறதா.
ஏன் அவரோட நம்பிக்கைன்னு சொல்லக்கூடாதா?
ஆனா அவரை நோக்கி எந்த கட்சியும் போகல. அவர் வந்து கூட்டணி ஆட்சிக்கு தயாரா இருக்கிறோம்னு சொன்னாரு, எல்லாரும் வாங்கன்னு சொல்றாரு. எந்த ஒரு அமைப்பு கூட வரலையா உங்களுக்கு? ஏதோ ஒரு பெரிய அமைப்பு, கட்சிகளை விடுங்க, அமைப்புகளே கூட போய் விஜயை பார்த்து நாங்கள் ஆதரவு கொடுங்கன்னு எந்த அமைப்பும் சொல்லலை. இப்போ அவர் வந்து இப்போ ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சூழல்ல தான் நடிகர் விஜய் இருக்கிறாரு. அதனால அவருக்கு இப்போ வந்து மறுபடியும் வந்து வழக்கம் போல எப்பயும் போல தமிழகத்தில் எப்படி இருக்குமோ, திமுக அண்ணா திமுகன்ற ஒரு தேர்தல் எப்படி வழக்கமா இருக்குமோ அது போல இப்போ வந்து மக்கள் மத்தியில பேசப்படுது. அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்கான வேலைக்கு தான் அவர் திருப்பியும் வந்து இப்போ அதிமுக மேல ஊழல் கட்சி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
சரி, இது மும்முனை போட்டியா இருமுனை போட்டின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இப்போ இருக்கிற சொல் பொறுத்தளவுக்கு திமுக அண்ணா திமுக தான் இருக்கு. அது மூன்றாவது பெரிய அணியா இருக்கிற, மூன்றாவது ஒரு பெரிய கட்சியா இருக்கிற நாம் தமிழர் கட்சி களத்துல வேட்பாளர் இறக்கி விட்டு அவங்க தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ 2 ஆண்டு காலமாக கட்சி நடத்துகிற விஜய் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி பெரிய அளவில் ஒரு கூட்டமோ பிரச்சாரங்களோ எதுவும் முன்னெடுக்கல. ஏதோ பனையூர்ல ஒரு சின்ன சின்ன கூட்டம் போடுறாங்க, அப்புறம் கலைஞ்சிடறாங்க, ஒரு பேட்டி கொடுத்துட்றாங்க.
எப்படி சார் நீங்க சின்ன சின்ன கூட்டம்னு சொல்றீங்க?
ஆமா,
அவ்வளவு பெரிய மக்கள் வந்து மூச்சு திணறி விஜய பாக்குறதுக்கு அந்த பிரச்சாரத்தை கேட்கறதுக்கு வராங்க. நீங்க என்ன வந்து சின்ன கூட்டம்னு சொல்றீங்க?
இல்லை அதாவது வந்து நான் பொதுத்தலங்கள்ல ஒரு இப்போ
மத்திய அரசாங்கமே பார்த்து வியந்த ஒரு கூட்டம்னு சொல்லப்படுது.
இல்லை, அது நடிகர்னாவே தமிழகத்தை பொறுத்தளவுக்கு உங்க கூட்டம் பார்க்கறதுக்கான கூட்டம் அதிகம் வரத்தான் செய்யும்.
ம்
அது ஏற்கனவே பல நடிகைகள், எத்தனையோ நடிகைகள் வந்தால் கூட பார்க்கறதுக்கு நகை கடையெல்லாம் திறக்க வர்றாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்தா மிகப்பெரிய அளவு கோயம்புத்தூர்லாம் நீங்கள் விஜய் கரூரில் வந்தது பல மடங்கு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்குலாம் கூட்டம் வந்துச்சு. அப்படி எல்லா நடிகைகள் வர்றப்பையும் கூட்டம் வரத்தான் செய்யும். நீங்கள் எல்லா நடிகர்களும் வர்றப்பையும் ஒரு கூட்டம் இருக்கும். உங்களுக்கு கமல்ஹாசன் கூட கோயம்புத்தூர்ல வந்தால் மிகப்பெரிய கூட்டம், பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடுவாருன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ம்
அதே போலதான் விஜய்க்கு இன்னைக்கு விஜய்க்கு என்ன நிலைமைனா இன்னும் மக்கள்கிட்ட போய் சேரவே இல்லை. இப்போ நீங்கள் எல்லா கட்சியும் களத்தில் இறங்கி கூட்டணி பேச்சுவார்த்தை அதுன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
விஜயை பொறுத்தளவுக்கு இப்போ தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. நீ விஜய்கிட்ட போறதுக்கு அளவுக்கு எந்த இயக்கம் இருக்குன்னு தெரியல. தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சி இருக்குன்னு தெரியல.
நிச்சயமா. ம்
முதல்ல பார்ப்போம் அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத பார்ப்போம்.
திமுக மேல நிறைய அதிருப்தியான கருத்துக்கள் வந்தாலுமே, ஆனா திமுக தன்னுடைய வேலைகளை வந்து நம்ம பார்வையில ஒரு அரசியல் பார்வையாக பார்த்தா அது சிறப்பாகவே வேலை செய்யுதுன்னு தான் சொல்லலாம் தேர்தலுக்கு. ஏன்னா இப்போ பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரு பெரிய சஸ்பென்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு ஸ்டாலின் வந்து இப்போ கரண்ட் டாட் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம அமைச்சரவை கூட்டல், அப்புறம் இடைக்கால பட்ஜெட் அப்படிங்கிறது எல்லாமே வந்து மக்களுக்கு இன்னும் வந்து பெரிய சஸ்பென்ஸ் வந்து கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம். ம்.
150 அறிக்கைகள் வந்து தயார் செய்து விட்டதாக வந்து ஒரு தகவல் வெளிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? திமுகவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குன்னு?
ம். இல்லை, அவங்க என்னன்னா இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. தேர்தல் வரனால அவங்க வந்து மக்களை கவர்றதுக்காக புது புது அறிக்கைகளையும் புது புது திட்டங்களையும் வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றதுக்காக அவங்க பல திட்டங்களை பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏற்கனவே திமுக போன சட்டமன்ற தேர்தலே பல அறிக்கைகள் கொடுத்து பெரிய அளவில் வந்து அது வந்து மக்கள்கிட்ட போய் அந்த அவங்க கொடுத்த எந்த இது கோரிக்கை பெரிய அளவில் வந்து செய்த மாதிரி தெரியல. மறுபடியும் இப்போ தேர்தல் வரனால அவங்க நிறையா திட்டங்களை அள்ளி விடுவாங்க. அதுக்கான வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. புது புது திட்டங்கள் என்ன வேணாலும் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஃபைனலா ஒரு கொஸ்டின், ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்ல வந்து நீங்க கொங்கு மக்கள் முன்னணி கட்சியும் வந்து ஒன்று.
ம். ம்.
இதுல நீங்க ஏன்னா இப்போ கொங்கு மக்கள் கட்சியில இருந்து, அதாவது மக்களுக்காக விவசாயிகளுக்காக போராடக்கூடிய கட்சிகள் வந்து ஒரு சில கட்சிகள் இருக்கு.
ம்.
அதுல முக்கியமான கட்சி உங்களது. நீங்க இந்த தேர்தலை வந்து யாரோட சந்திக்க ரெடியா இருக்கீங்க?
இல்லை, நம்மளை பொறுத்தளவுக்கு மக்கள் மத்தியில் நம்ம பகுதியில் எல்லாத்துக்கூடையும் நம்ம இயக்க வேலையில் தீவிரமாக பணி செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ நம்ம பிப்ரவரியில் நம்ம செயற்குழு பொதுக்குழு போட்டு போடலாம்னு இருக்கிறோம். போட்டு அந்த கூட்டத்தில் முடிவு பண்ணி, அந்த கூட்டத்தில் முடிவு பண்ணி தான் நம்ம வந்து யாருக்கு ஆதரவாக, ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த நிர்வாகி தொண்டர்களுடைய கேட்டுட்டு தான் நம்ம வந்து என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்லி பார்ப்போம்.
ம் தொண்டர்களுடைய ம்
இப்போ கூட நம்ம வந்து முக்கியமான தலைவர்களை சந்தித்து பேசிட்டு தான் இருக்கிறோம். நம்ம சில கோரிக்கைகளை வச்சிடறோம். நம்ம கொங்கு மக்கள் முன்னணி கொங்கு பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்
அதுகளெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு யார் உறுதி கொடுக்குறாங்களோ.
கண்டிப்பா உங்களை போன்ற கட்சிகள் வந்து திமுக கிட்ட போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
அப்போ சேர்க்கை அப்படிங்கும் பொழுது வந்து எடப்பாடி, அதாவது AIADMK, அப்படி இல்லைன்னா பாஜக, இந்த மாதிரியான கூட்டணிகளோட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
உங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நிறைய கோரிக்கைகள் நம்ம பகுதியில் இருக்கிற கோரிக்கைகள் இப்போ சந்திச்சு, இப்போ கூட நம்ம எதிர்க்கட்சி தலைவரை எடப்பாடியாரை சந்திச்சு தான் வந்தேன்.
ம் ம் ம்.
நம்ம சில கோரிக்கைகள் வச்சுருக்கிறோம். அவங்க பரிசீலனை பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு எடுக்க முடியும். அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.